அன்பின் வடிவங்களே, பல குருமார்களிடம் போவது ஒரு ஏக்கர் நிலம் உள்ளவனை போன்றது. அவன் இங்கு சிறிது தோண்டிவிட்டு வேறு புதிய இடத்திற்கு போய் அங்கு சிறிது தோண்டியும் மறுபடி வேறு இடம் போவது போலாகும். கடைசியில் ஒரு ஐந்தடி பள்ளம் தோண்டி அதில் தண்ணீர் இருப்பதை பார்க்கிறான். எல்லா இடங்களிலும் அவன் தோண்டிய ஆழம் மொத்தமாக முப்பது அடியாக இருக்கலாம். கடைசியில் ஒரு இடத்தில் அவன் தண்ணீரை கண்டிருக்கலாம். ஆனால் அவனுடைய ஒரு ஏக்கர் நிலம் இங்கும் அங்குமாக ஆழமற்று தோண்டப்பட்ட பள்ளங்களால் வீணாகிவிட்டது. ஒரே இடத்தில் தொடர்ந்து முயன்றிருந்தால் முப்பது அடி ஆழத்தில் தண்ணீர் கிடைத்திருக்கும். இந்த ஒரு ஏக்கர் நிலம் ஆன்மீக இதயமாகும். எல்லா பள்ளங்களும் வேறு வேறு குருமார்கள். இப்பொழுது இந்த ஆன்மீக இதயம் பல பள்ளங்களால் வீணடிக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒழுகல்கள் இருக்கின்றன. அன்பின் வடிவங்களே, குரு என்பவர் வழிகாட்டும் விளக்காகும். ஆனால் அடைய வேண்டிய இலக்கு இறைவனே. ஒருவன் குருவிடம் நன்றி விசுவாசத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் அவன் பூஜிக்க வேண்டியது இறைவனையே. இக்காலத்தில் குருவை பூஜிக்கிறார்கள். இது மிகவும் தவறு. அன்பின் வடிவங்களே, இந்த சாயி இறைவனே ஒருவனுக்கு குருவாக இருப்பின் எதை பற்றியும் கவலை கொள்ள வேண்டாம். ஒருவன் கடவுளிடம் முழு நம்பிக்கையுடன் தன்னுடைய வாழ்வை அவரிடம் சரணடைய செய்துவிட்டால், அன்புள்ளம் கொண்ட தாய் தன்னுடைய குழந்தையை பேணுவது போல் இறைவன் தனது பக்தனை ரட்சிக்கிறான். எதை பற்றியும் கவலை கொள்ள தேவையில்லை. உண்மையில் இறைவன் தான் குரு. ஈசன் உன்னுள் உரைகிறான். வெளியில் இருப்பவர்கள் குருமார்கள் அல்ல. அவர்கள் ஏதோ ஒரு விதமாக கற்பிப்பவர்கள். குரு என்றால் இருளை போக்குபவர் எவரோ அவரே. கடவுளே உள்ளே இருக்கும் இருளை போக்க முடியும். அது கடவுளின் அருளே.